Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்த ஒரு சீரியல் கொஞ்ச நாள் வரைக்குமே ஓடிட்டு தான் இருந்துச்சு, கண்ணே கலைமானே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் ஹீரோவுக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி கான்செப்டில் வந்து சீரியல் மூவ் ஆகும். மாதுரி அப்படின்ற கேரக்டரில் நம்மளோட ரஷ்மி அவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியலுக்கு அப்புறம் எந்த ஒரு சீரியல்லையுமே அவங்க இப்போ வரைக்கும் கமிட் ஆகி நடிக்காமல் தான் இருந்தாங்க. கரண்ட்டாக இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க வந்து தெலுங்கு சீரியலில் வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. மேபி எபிசோட் டெலிகாஸ்ட்டும் ஆயிருக்கலாம், நான் பார்க்கல. என்ன அப்படின்னா, கிருஷ்ணா முகுந்தா முராரே அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் வந்து போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் முகுந்தா அப்படிங்கிற கேரக்டர் இதுலேயும் வந்து செகண்ட் ஹீரோயின் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி நடிச்சிட்டு இருந்த ஹீரோயினை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இவங்க நடிக்கிறாங்க. இந்த சீரியல் வந்து ஸ்டார் மாலையே டாப் 3ல் ஒரு சீரியலாக வந்து இருந்துகிட்ருக்காங்க டிஆர்பியில். இப்போ இந்த சீரியலில் இவங்க தான் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க ரீப்ளேஸ்மெண்ட்டில். இன்னொரு ஹீரோயினை பற்றின ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், ஸ்ரீது கிருஷ்ணன். இவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஆயுத எழுத்து அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருக்காங்க. கல்யாணமாம் கல்யாணம் அந்த சீரியலும் விஜய் டிவியில் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக எந்த ஒரு தமிழ் சீரியல்ஸ்லேயும் இவங்க வந்து கமிட் ஆகி நடிக்கலை. மலையாளம் சீரியல் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கரண்ட்டாக வந்து இவங்க மலையாளம் பிக் பாஸ் ஓடிட்டுருக்கு இல்லையா, ரீசெண்டாக நம்மளோட EVP film சிட்டியில் தான் வந்து அதோட கிராண்டான ஒரு லான்ச் வந்து இருந்துச்சு. அந்த லான்ச்சு முடிஞ்சு 1 வீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டான டேட் எனக்கு தெரியல. இப்போ ஸ்ரீது கிருஷ்ணனும் அதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போயிருக்காங்க. இந்த ரெண்டு ஹீரோயின்ஸுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், அவங்களோட ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே.